தமிழ்நாட்டு முதல்வருடைய ஒரு போஸ்டரை வந்து ஒரு பெண் அவமதிக்கிறாங்க. கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு இளைஞர் என்ன பண்றாருன்னா, அந்த டீ கடையில இருந்தவர் அதை வந்து வீடியோவா பதிவு செய்கிறார். தினமலர் பத்திரிகை வந்து இதை ஒரு செய்தியாக வெளியிடுறாங்க. யாரா பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி இதை ஆராய்ச்சி பண்ண உள்ள இறங்கி ஒரு பக்கம் காவல்துறை அந்த சமூக வலைதள பதிவுகளை ஆராய்ச்சி பண்ணும்போது விருகம்பாக்கத்துலேயும் க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு பிரபாகர் ராஜா, கே கே நகர்லேயும் ஒரு புகார். அந்த பெண்ணை வந்து இது மாதிரி செய்ய சொல்லி வீடியோ எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அப்ப அவர் அவர்களுடைய தலைவர்களை பற்றி கொச்சை பற்றி கொச்சைப்படுத்தி பேசும் பொழுதோ அவர்களை பற்றிய பதிவுகள் போடும் பொழுதோ அது குற்றச்சாட்டாகின்ற பொழுது இதுவும் அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான். இதுவும் சேம் மோடஸ் ஆப்பரண்டி தான். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு வரும் பொழுது அது பிரச்சனையாகவும், மற்ற எதிர்கட்சியினருக்கு வரும்போது அதை வந்து கொண்டாடுவதுன்றது வந்துட்டு அது ஒரு என்ன மாதிரினா ஒரு மட்டமான அரசியலாக தான் பார்க்க. ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் யாராக இருந்தாலும் அவர்களை அவதூறாக பேசுவது அப்படின்றது சட்டவிரோதமான ஒரு செயல். கடந்த மழையப்போ வந்துட்டு இதே தினமலர் பத்திரிகையில தான் தண்ணியே இல்லாத போது ஒரு பைக்கை தலைகீழாக நிற்க வச்சு வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. அது பெரிய வைரலாக போச்சு. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து செய்திகளை சொல்லுகின்ற பொழுது அந்த செய்திகளை ப பிரசுரிக்கிற செய்திகளை நம்ம வந்து கண்டும் காணாமலும் போகிறது தான் நல்லது. VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு முதல்வருடைய ஒரு போஸ்டரை வந்து ஒரு பெண் என்ன பண்ணுறாங்கன்னா அவமதிக்கிறாங்க. அது எங்கே நடக்குதுன்னு பார்த்தா சென்னை விருகம்பாக்கம் பக்கத்தில் பரணி மஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்து பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ பில்லரில் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கு. தமிழக முதல்வர் அதில் இருக்கார், அவரோட படம் இருக்குது. கட்சிக்காரங்க ஏதோ ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அங்கே பக்கத்தில் எதிரில் வந்து ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடைக்கு அந்த பெண் வந்துட்டு போகும்பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு ஒரு அசிங்கம் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் அவங்க பண்ணாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. பட் ஆனால் அதை வந்து ஒரு நபர், அதாவது கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு இளைஞர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த டீ கடையில் இருந்தவர் அதை வந்து வீடியோவாக பதிவு செய்கிறார். வீடியோவாக பதிவு செய்து அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா சமூக வலைதளங்களில் போடுறாரு. குறிப்பாக தினமலர் பத்திரிகை வந்து இதை ஒரு செய்தியாக வெளியிடுறாங்க. அதாவது முதல்வர் மீது அசிங்கம் செய்த அந்த போஸ்டர் மீது அசிங்கம் செய்த ஒரு பெண்ணையும் பெண்ணை பெண் இது மாதிரி பண்ணாங்க அப்படின்றத ஒரு செய்தியாக வெளியிடுறாங்க. அதுவும் இல்லாமல் இது ஒரு பெரிய விவாத பொருளாக ஒரு சின்ன சிக்கலை உருவாக்குற விதமாக ஏற்பட்டுச்சு. இதை யாரா பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி இதை ஆராய்ச்சி பண்ண உள்ளே இறங்கி ஒரு பக்கம் காவல்துறை அந்த இது சமூக வலைதள பதிவுகளை ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இந்த சென்னை தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர் அவர் தான் வந்து அதை போஸ்ட் பண்ணுறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாங்கன்னா சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி பார்த்தா அவர் கன்னியாகுமரியில் இருக்கார். அவர் கன்னியாகுமரியில் கைது செய்துட்டு வந்து அவரை விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க காவல்துறை.
ஒன் இன்னொரு சைடில் பார்க்கும் பொழுது விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது விருகம்பாக்கத்திற்கும் கே கே நகருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். இந்த பரணி மகால்ன்றது வந்து எந்த ஜூரிசிக்ஷன், எந்த போலீஸ் ஸ்டேஷன் ஜூரிசிக்ஷன் அப்படின்னு, இது ஏன் பார்டர் இல்லை, இது உன் பார்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க ஒரு சில வழக்கில். அது மாதிரி பார்டர் மாதிரி சிக்கலாகிற போகுது அப்படின்றதுக்காக இரண்டு காவல் விருகம்பாக்கத்துலேயும் க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு பிரபாகர் ராஜா, கே கே நகர்லேயும் ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் தான் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையின் அடிப்படையில் அந்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதற்கு பிறகு அந்த பெண், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண பெண்ணை வந்து காவல்துறை இப்போ தேடிக்கிட்டு வராங்க. தேடிக்கிட்டு வர சூழலில் இன்றைக்கி வந்து ஒரு சில கட்சியினர், அதாவது குறிப்பாக சீமான், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அது வந்து வெறுப்பை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம், மக்கள் வந்து விரக்தியில் இருந்தாங்க போனாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை அவங்க சொல்கிறாங்க. அது வந்து முன்னுக்கு பிரணான ஒரு தகவல். அதுவும் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து இது மாதிரி செய்ய சொல்லி வீடியோ எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதுவும் இல்லாமல் அதை குறிப்பாக ஏன் வந்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யணும், அப்படி ஒரு சம்பவம் செய்கின்ற பொழுது அவங்கள போய் தடுத்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, ஒரு நாட்டினுடைய முதல்வருங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜென்ரலாகவே வந்துட்டு அது எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் அவர்களை பற்றி அவதூறு பட பேசுவதோ இல்லை இது மாதிரி வந்து போஸ்டரில் போயிட்டு ஏதாவது ஒன்று அசிங்கத்தை ஏற்படுத்த நினைப்பதோ வந்து சட்டவிரோதமான செயல். ஏன்னு கேட்டால் பல்வேறு விஷயங்களை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே இப்படி வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா சமாஜ்வாதியினுடைய கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் வந்துட்டு பாலியா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் வந்து கைது செய்யப்படுறாங்க இருபது பேர். எதுக்கு இருபது பேர் கைது செய்யப்படுறாங்கன்னா, அவங்க வந்து முதல்வரை பற்றியும் நம்முடைய உள்துறை அமைச்சரை பற்றியும் அவதூறாக பேசினார்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த இருபது பேர் மேலே வந்து one thirty two, one two eighty five, two eighty seven, two ninety two, three fifty two of B N S அப்படின்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. இது நடந்தது டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதே மாதிரி முகநூல் பதிவு ஒருத்தர் போடுறார், லாஜ் லால்கஞ்ச் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில். அந்த லால்கஞ்ச் காவல் நிலைய காவல்துறையினர் வந்து அந்த நபரையும் வந்து கைது செய்கிறாங்க. இது நடந்தது டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதே மாதிரி ஹிராமணி யாதவ், அவர் வந்து காசிநாத் வில்லேஜை சார்ந்தவர், லால்கஞ்ச் பகுதியில். அவர் வந்து அவர் தான் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஃபேஸ்புக் போஸ்ட் பண்ணதுக்காக கைது செய்யப்படுறார். அரவிந்த் குமார் சோனி அப்படின்ற ஒரு நபர் வந்து எதுக்காக கைது செய்யப்படுறாருன்னா, சேம் மேட்டர் தான். இவர் சத்தீஸ்கர் மா மாநிலம் பிலாஸ்பூர் டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவர், இருபத்தாறு வயசு. இவரும் வந்து என்ன பண்ணார் கேட்டால், அப்யூசிவாக வந்து ஒரு சில மெசேஜஸை போடுறாரு, ஒரு சில பதிவுகளை போடுறாருன்னு போது அவரையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து குலாம் காசி அப்படின்றவர் வந்து ஒரு ஃபேஸ்புக் லைவ்ல வந்துட்டு இது மாதிரி நம்முடைய பிரதமரை பற்றியும் கட்சியினரை பற்றியும் அவதூறாக பேசுகிறார். அவர் வந்து ரத்னகிரி, மும்பை சார்ந்த ரத்னகிரி காவல்துறையினர் கைது செய்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா விஷால்ன்ற ஒருத்தர் கைது செய்யப்படுறார். அவர் மீது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரீச் ஆஃப் பீஸு, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்டேட்மெண்ட்டு கன்டியூசிங் இது ஸ்டேட்மெண்ட்டு டெராகரேட்டரி ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறவங்க மீது கைது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து உத்தரப்பிரதேச காவல்துறை வந்து கைது பண்ணாங்க. இப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தாலும் சரி, இவங்க வந்துட்டு என்னன்னு கேட்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். இவங்க மேலே வந்துட்டு அலிகேஷன்ஸோ எந்த ஒரு விஷயமோ இருந்ததுன்னா அதை முறைப்படி சட்ட ரீதியாகத்தான் எதிர்கொள்ளணுமே தவிர, இது மாதிரி வந்துட்டு போஸ்டரை பார்த்து பேனரை போய் கிழிப்பது, அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் அவங்கள பற்றி அவதூறாக முகநூலில் பேசுவது, அவரை பற்றி அவதூறாக யூடியூப்பில் லைவ் ப்ரோக்ராம் போகிறது, இது மாதிரி விஷயங்கள் செய்வது வந்து சட்டவிரோதமானது. அந்த மாதிரி தான் இந்த செயலும். ஒரு ஒரு வயதானவங்களோ இல்லை ஒரு பெண்ணோ இல்லை யாரோ ஒரு இளைஞரோ அப்படி செஞ்சால் அதை போய் உடனே தடுத்து நிறுத்தி இது தவறுங்க அப்படின்னு சொல்லணுமே தவிர, அதை வந்து வீடியோவாக எடுத்து அதை வெளியிடுவது என்பது சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல். அதற்காக தான் அந்த கன்னியாகுமரி இளைஞர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இன்னைக்கு இந்த சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த ஸ்டேட்மெண்ட்டை அதை அவங்க அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க, நியாயப்படுத்தி அதை வந்து பேசியிருக்கிறார்கள். அப்போ வேற ஒரு இடங்கள்ல இப்போ உத்தரப்பிரதேசத்தை சுற்றி நீங்கள் பார்க்குறீங்க, மும்பையில் பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கை ஏற்பட்டிருக்குது. அப்போ அவர் அவர்களுடைய தலைவர்களை பற்றி கொச்சை பற்றி கொச்சைப்படுத்தி பேசும் பொழுதோ அவர்களை பற்றிய பதிவுகள் போடும் பொழுதோ அது குற்றச்சாட்டாகின்ற பொழுது, இதுவும் அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான். இதுவும் சேம் மோடஸ் ஆப்பரண்டி தான். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு வரும் பொழுது அது பிரச்சனையாகவும், மற்ற எதிர்கட்சியினருக்கு வரும்போது அதை வந்து கொண்டாடுவதுன்றது வந்துட்டு அது ஒரு என்ன மாதிரினா ஒரு மட்டமான அரசியலாக தான் பார்க்கப்படுது. ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிற போது உடனே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும், இல்லை அவங்கள பிடிச்சி காவல்துறையிட்ட கொடுக்கணும். அதை விட்டுட்டு அதை வீடியோ எடுக்கிறது, அதை வந்து செய்தியாக பரப்புவது அப்படின்றது வந்துட்டு சட்டவிரோதமான செயல். அதற்காகத்தான் இன்னைக்கு வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறு வழக்குகள் நம்ம சொல்லலாம். இப்பயே நான் சொன்ன வழக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சமாஜ்வாதி கட்சியினுடைய ஒரு தலைவர் இருபது பேரை வந்து அந்த டீமே வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. பல்வேறு வழக்குகள் அவர் மீது போடப்படுது. அது டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த சம்பவம். டிசம்பர் இருபத்தி ஆறு ஒரு சம்பவம் நடக்குது. கடந்த ஆண்டில் ஒரு ரெண்டு மூணு சம்பவம் நடக்குது. ஃபேஸ்புக் லைவ் போ போனவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படின்னும் பொழுது ஒரு நாட்டினுடைய முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை அவதூறு செய்வதும் அவதூறாக பேசுவதும் அவமதிப்பதுமே வந்து சட்டவிரோதமான ஒரு செயல் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் யாராக இருந்தாலும் அவர்களை அவதூறாக பேசுவது அப்படின்றது சட்டவிரோதமான ஒரு செயல். அதை வந்து என்ஜாய் பண்ணுறது அது கரெக்ட் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு எப்படின்னு கேட்டால், அரசியலுக்காக ஏதோ ஒரு எது கிடைச்சாலும் அதை அரசியல் பண்ணணும், எது கிடைச்சாலும் அதில் ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும், மக்கள் வந்து விரக்தியில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பரப்புவதற்காக யாரோ திட்டமிட்டு அந்த பெண்ணைய பெண்ணை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதெல்லாம் தெரியாமல் உள்ளே போய் அது உள்ளே போய் என்ன நடந்ததுனே தெரியாமல் எடுத்தோன்னு என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், அரசுக்கு எதிரான விமர்சனங்களை வைப்பது என்பது வந்து தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இவரெல்லாம் முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதிகள் போல மாறுவாங்கன்னு நம்மளும் பல காலமாக நினைக்கிறோம். ஆனால் இவர்களுடைய அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக, இப்போ சீமான் அவர்கள் எதை கிடைச்சாலும் பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஐபிஎஸ் படித்து லண்டன் போயிட்டு திரும்பி வந்த பிறகும் கூட அந்த செயல் தவறான செயலுங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் முறைப்படி மனு கொடுங்க, இல்லை முதல்வரை போய் சந்திக்கிறதுக்கு அனுமதி கேளுங்க, இல்லை ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துங்க, உங்களுக்கு கிரீவன்ஸ் அங்கே சொல்லுங்கள், இல்லை ஒரு மனு கொடுங்க, அந்த மனுவை எடுக்கலையா நேராக ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்கள், அப்படிலாம் தாங்க போகணும், சட்ட ரீதியாக தாங்க போகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வழிகாட்டணுமே தவிர, அதை வந்து அந்த ஒரு அவதூறு செய்தது வந்து சரி, அசிங்கம் செய்தது சரி அப்படின்னு நியாயப்படுத்துகிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக முதல்வர் தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டு வருகிறார். அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதை வந்து எப்படியாவது தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு சில்லற வேலையை பண்ணும் பொழுது அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது பிரச்சனை உருவாக்குகிறது. இருந்தாலும் சட்ட ரீதியாக அது ச சந்திக்கப்படும். இந்த குறிப்பாக இந்த போஸ்டர் மீது அவ அவமரியாதை செய்த அந்த பெண்ணை வந்து காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த போஸ்டர் மீது கல் எறிந்ததை வீடியோவாக வெளியிட்ட இளைஞர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் தூண்டுதலின் பேரில் அது நடந்ததா, இல்லை வேற யாராவது தூண்டி இது மாதிரி செய்யுங்க, நாங்கள் வீடியோ எடுத்து சமூகத்தை, ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த மழையப்போ வந்துட்டு இதே தினமலர் பத்திரிகையில் தான் தண்ணியே இல்லாத போது ஒரு பைக்கை தலைகீழாக நிற்க வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது பெரிய வைரலாக போச்சு. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து செய்திகளை சொல்லுகின்ற பொழுது அந்த செய்திகளை ப பிரசுரிக்கிற செய்திகளை நம்ம வந்து கண்டும் காணாமலும் போகிறது தான் நல்லது. அதுவும் இல்லாமல் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நம்ம சரி ஜஸ்ட் லைக் that பரவாயில்ல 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 விட்டு போகிறோம் பாருங்க, அதுதான் ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு பெரிய ஒரு தலைவலியாக பிரச்சனையாக உருவாகிடும். ஆகவே வந்து அது யாராக இருந்தாலும், எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அது வந்து ஆளுங்கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அது வந்து பிரதமராக இருந்தாலும், ஜனாதிபதியாக இருந்தாலும், உள்துறை அமைச்சராக இருந்தாலும், அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் அந்த பொறுப்பில் உட்கார்ந்துருக்காங்க. அப்படின்போது அவர்கள் மீதான அவதூறுகள் பரப்புவதை நாம் வந்து தடுத்து நிறுத்தணும். அதே நேரத்தில் அதற்கு தான் வந்து பாராளுமன்றம் இருக்கிறது, சட்டமன்றத்தில் வந்து விவாதங்கள் இருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு அவங்க அவங்க மூலியமாக ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அவங்க மூலியமாக ஒரு தவறு நடந்திருக்குன்னா அதை அங்கே போய் பேசலாமே தவிர, பொதுமக்களாகிய நாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், அதை முறைப்படி தான் செய்யணுமே தவிர, அதை செய்யாமல் நம்ம வந்து இது மாதிரியான ஒரு விஷயங்களை செய்கிறதை என்கரேஜ் பண்ணுறது அப்படின்றது என்ன கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக three fifty two three fifty three of B N S படி ஒரு மாபெரும் குற்றம். அவர்கள் கைது செய்யப்படுவதற்கும் வந்து வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட செயல்கள் செய்பவர்களை தடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட செயல்களை செய்பவர்களை ஊக்கப்படுத்துபவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.